வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இறப்பிற்கு பின் புகழ் மற்றும் மெய்ப்பொருள் காண்பது. அதாவது வாழ்கிற காலத்தில் ஒருத்தர் எப்படி வாழ்ந்தாலும் இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய பெயர் நிலைத்து நிற்குது அப்படின்னா அதுதான் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம். அதற்கு சமீபத்தில் சொல்லணும் ஒரு சிறந்த உதாரணம்னா அது வந்து நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஐயா அவர்களை தான் குறிப்பிட்டு என்னால் சொல்ல முடியும். நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் இப்போ தற்காலத்தில் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அவருடைய பெயரை வந்து இங்கே சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ நம்ம இந்த தலைப்புப்படி என்ன அமைப்பு வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா இந்த இறந்ததுக்கப்புறம் புகழ் என்பது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் வீடு. இந்த பனிரெண்டாம் வீடு தான் ஒருவருடைய இறப்பிற்கு பிறகு புகழை கொடுக்கக்கூடிய வீடா அப்படிங்கிறத தீர்மானிக்கும். இந்த வீட்டில் குரு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அது என்ன நிலையில் இருந்தாலுமே சரிங்க, ஆட்சி உச்சம் வக்ரம் எப்படி இருந்தாலுமே சரி, அது வந்து பார்த்திங்கன்னா இறந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு புகழை கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. அதே போல் மெய்ப்பொருள் காண்பது அப்படின்னு ஒரு அடிஷன் கொடுத்துருக்கேன். மெய்ப்பொருள் காண்பது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே நடக்கக்கூடியதை அனுமானிக்கக்கூடிய ஒரு எண்ணம். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, என் மனசில் வந்து ஏதோ நடக்குது, இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்க போகுது போகுதுன்னு தோணிகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு சக்ஸஸ் நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை நெகட்டிவாக வந்து எனக்கு ஒரு ஃபேக்ட் வந்து வந்துகிட்டே இருக்குது, என்னால் வந்து அது கனவுலையும் உணர முடியுது, நிஜத்துலேயும் உணர முடியுது, ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது. அப்போது இந்த மாதிரி வந்து முன் ப்ரெடிக்ஷன், அதாவது பின்னாடி வரப்போகிறத தன்னைத்தானே உணரக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்குது இல்லைங்களா, அதுதான் மெய்ப்பொருள் காண்பது. இது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தன் உணர்வாக தன்னைத்தானே அவங்களாலே உணர முடியும். மனசு வந்து அவங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும், அல்லது வந்து கனவுகள் மூலமாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் உணர்த்தப்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நிலை வந்து அவங்க உணர முடியும். இந்த மாதிரி ஒரு பெயரும் புகழும் வந்து இறந்ததற்கு பிறகும் பல ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாழ்க்கையும் அவங்களால வாழ்ந்துட்டுருக்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்த குரு வந்து மோட்சம், அதாவது பிறவி இல்லாத நிலையையும் கொடுக்க கடமைப்பட்டவர் அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.